இது வந்து ஆறுபடை வீடு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் நாங்க திருப்பரங்குன்றம் வச்சிருக்கோம். திருப்பரங்குன்றத்துல வந்து முருகன் தெய்வானையோட இருக்காரு. அடுத்தது வந்து திருச்செந்தூர் வச்சிருக்கோம். திருச்செந்தூர்ல வந்து முருகன் கடற்கரை மண் எல்லாமே இருக்குது. அடுத்து பழனி வச்சிருக்கோம். பழனியில வந்து முருகன் வந்து ராஜ அலங்காரத்தோட இருக்காரு. எல்லா பக்தர்களும் கீழே பிள்ளையாரை கும்பிட்டுட்டு விஞ்சில் போறவங்க விஞ்சில் போவாங்க, படியில போறவங்க படியில போவாங்க. அப்புறம் வந்து நாலாவது படை வீடு வந்து சுவாமி மலை. அதுல வந்து முருகன் வந்து ஓம் மந்திரம் வந்து சிவனுக்கு சொன்ன மாதிரி நாங்க வச்சிருக்கோம். அதுக்கடுத்து திருத்தணி. திருத்தணியில வந்து முருகன் வள்ளிய திருமணம் செஞ்ச இது. அதுக்கடுத்து பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலையில வந்து முருகன் வள்ளி தேவயானியோட காட்சி கொடுக்குறாரு. படிப்புக்குரிய ஸ்தலம் வந்து பழமுதிர்ச்சோலை. அடுத்து தங்க ரதம் வச்சிருக்கோம். எல்லா கோயில்லையுமே தங்க ரதம் இருக்கும். அதனால முருகனுக்கு ஏத்த தங்க ரதம் முருகனை வச்சு தங்க ரதம் இழுக்கிறோம்.